நீலவண்ணன் மேடம் அவர்கள் அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறோம். சார், மற்றவங்களாம் அப்புறமா மரியாதை செலுத்தலாம் சார். நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு பண்ணிக்கலாம் சார். பேசுங்க மேடம்.
அகத்தியன் தொட்டிலிலிட்டு தொல்காப்பியன் தாலாட்டி கம்பன் சீராட்டி மூவேந்தர் பாராட்டி வருடங்கள் ஈராயிரம் கடந்தாலும் இன்றும் கன்னி தமிழாய் செந்தமிழாய் வாழ்ந்து வரும் எம் தாய்மொழியாம் அன்னை தமிழுக்கு எனது முதற்கண் வணக்கங்கள். இங்கு இந்த நண்பகல் வேளையில் கதாநாயகனாக வீற்றிருக்கக்கூடிய என்னுடைய கணவர் திரு நீலவண்ணன் அவர்களை என்னை வாழ்த்துரை வழங்க அழைத்திருக்கிறார்கள். மிக்க மகிழ்ச்சி. இந்த விழாவுக்கு தலைமையேற்று நடத்த வந்திருக்கக்கூடிய இயந்திரவியல் மேலாளர் ஐயா அவர்களையும் மற்றும் போக்குவரத்து துறை மேலாளர் ஐயா அவர்களையும் மற்றும் ஏனைய இந்த சென்னை துறைமுகத்தின் பணியாளர்களையும் என்னுடைய நண்பர்களையும் சகோதர சகோதரிகளையும் இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் நண்பகல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். முதலில் தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. இந்த திருவள்ளுவரின் குரலுக்கு இணங்க இந்த சென்னை துறைமுகம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அது மிகையாகாது. ஏனெனில் நம் நாட்டிலேயே மிக சிறந்த துறைமுகங்களில் மிக பெரிய துறைமுகமாக இது உள்ளது என்றால் நிதர்சனமான உண்மை. அந்த துறைமுகத்தில் என்னுடைய கணவர் முப்பது ஆண்டு காலம் பணி செய்து இன்று பணி நிறைவு பெறுகிறார் என்றால் எனக்கு என் குடும்பத்தாருக்கும் மிக்க மகிழ்ச்சியை அளிக்கிறது. ஒருபுறம் வருத்தம் அளித்தாலும் மறுபுறம் காலத்தின் கட்டாயம் கண்டிப்பாக பணி நிறைவு ஆகியே வேண்டும். ஏனெனில் அடுத்த தலைமுறைக்கு நாம் வழிவிட வேண்டும் என்பது நிதர்சனமான உண்மை. முதலாவதாக என்னுடைய கணவருக்கு சமீக ஒரு ஐந்தாண்டு காலத்துக்கு முன்பு ஒரு மிகப்பெரிய ஒரு உடல்நலக் குறைவு ஏற்பட்டது. அந்த காலகட்டத்தில் அவருடன் பணிபுரிந்த இயந்திரவியல் துறையில் பணிபுரிந்த ஏராளமான நண்பர்கள் அவருடன் துணை நின்று இன்றைக்கு அவரை எங்களுக்கு எங்களுடைய குடும்பத்துக்கு திருப்பி கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் நன்றி சொல்வதில் கடமைப்பட்டுள்ளேன். அவருடைய நண்பர்களான ஒரு சிலருடைய பெயரை நான் குறிப்பிட விரும்புகின்றேன். ஏராளமான நண்பர்கள் அவருக்கு உதவி செய்திருக்கிறார்கள். உதவி என்பது பாத்தீங்கன்னா, காலத்தினார் செய்த உதவி சிறிதெனினும் நாளத்தின் மான பெரிது என்பார் திருவள்ளுவர். அந்த கோல்டன் அவர்ஸ் சொல்லுவோம். அந்த உடல்நல குறைவு ஏற்பட்ட பொழுது அந்த கோல்டன் அவர்ஸ்ல செய்யக்கூடிய உதவிங்கிறது மிக பெரியது. அப்படிப்பட்ட உதவி செய்தவர்களை நான் என்னுடைய வாழ்க்கை முழுவதும் மறக்க மாட்டேன். அப்படிப்பட்ட சகோதரர் கமல்குமார் தான் அந்த ஹாஸ்பிட்டல் ரூம்ல இருக்காரு. டாக்டர் வந்து சொல்றாங்க இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது, சோ இப்படி ஒரு நல்ல நண்பர்களை அவர் சம்பாதித்திருக்கிறார். அந்த நண்பர்கள் வந்து என்றென்றைக்குமே ஒரு நல்ல உறவாக அவருக்கு அமைய வேண்டும் என்று இன்னும் நிறைய நண்பர்கள் அவருக்கு உதவி செய்திருக்கிறார்கள். அத்துணை நல் உள்ளங்களுக்கும் இந்த வேளையில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நான் மட்டுமல்ல, என்னுடைய குடும்பத்தாரும் குடும்பத்தாரும் அவருக்கு அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளது. மேலும் அவருடைய உடல்நலனை கருத்தில் கொண்டு அவர் ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஃபேப்ரிகேட்டரா இருந்து அந்த எந்திர இயந்திரவியல் துறையிலிருந்து டிராபிக் துறைக்கு வரும் பொழுது அவர் வந்து லைட் ஒர்க் தான் பண்ணணும் டாக்டர் அட்வைஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால அங்க இருக்கக்கூடிய மேலாளர்கள் மேலாளர் ஐயா அவர்கள் அவர்களுக்கு அந்த விதமான ஒரு லைட் ஒர்க் கொடுத்து அலுவலக பணியில அமர்த்தி இன்றைக்கு நல்ல ஆரோக்கியத்துடன் அவர் பணிபுரிந்து பணி நிறைவு செய்கிறார் என்றால் அந்த மேலாளர்களுக்கும் என்னுடைய குடும்பத்தின் சார்பாக பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் ஐயா. அடுத்ததாக, பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கி நன்மை கடலின் பெரிது. சோ இப்படிப்பட்ட உதவிகள் செய்த அத்துணை நல் உள்ளங்களும் கைமாறு கருதாதவர்கள். நம்ம செய்யறோம்னா ஒரு நம்ம ஒருத்தருக்கு உதவி செய்யறோம்னா அது அதனுடைய பிரதிபலனை யாரும் எதிர்பார்க்கறதே கிடையாது. சோ அப்படிப்பட்ட அந்த உதவிக்கு கண்டிப்பாக அவருடைய ஒவ்வொருவருடைய குடும்பத்திற்கு குடும்பத்திற்கும் கடவுள் முன்னின்று நல்ல ஒரு வாழ்க்கையும் நல்ல ஒரு சுகத்தையும் நல்ல ஒரு செல்வத்தையும் அவர்கள் அனைவருக்கும் கடவுள் அருள் புரிய வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். மேலும் என்னுடைய கணவரை பத்தி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, இன்னும் நிறைய பேர் சொல்ல வருவீங்கன்னு நினைக்கிறேன். சோ அவர் பாத்தீங்கன்னா எங்க நான் சொன்னாங்க, ஒரு சமூகத்திற்கு ஒரு நல்ல மாமனிதர், நல்ல மனிதர், ஒரு வீட்டுக்கு ஒரு நல்ல மகன், ஒரு தாய்க்கு ஒரு நல்ல பிள்ளை, ஒரு மனைவிக்கு நல்ல கணவன், தன் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல தகப்பன், ஏன் தன்னுடைய என்னுடைய பிறந்த வீட்டிற்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையாகவும் ஒரு நல்ல மைத்துனராகவும் இருந்து எல்லா கடமைகளையும் சிறப்புடன் செய்து இன்னைக்கு பணி நிறைவு பெறுகிறார் என்றால் நிச்சயமாக அவருக்கு பாராட்டுகள் தெரிவிப்பது எல்லாருடைய கடமையாக உள்ளது. மேலும் என்ன என்னோட குடும்பத்தை பத்தி ஒரு ரெண்டே ரெண்டு வார்த்தை மட்டும் சொல்லிட்டு நிறைவு செய்கின்றேன். ஆஹ் நான் ஒரு விவசாய குடும்பத்துல இருந்து வந்திருக்கேன். அப்பா வந்து ஒரு விவசாயி, அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஆஹ் அப்பா பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே நாங்க வந்து எங்களோட நாங்களும் எங்களுடைய பெரியப்பா குடும்பம் வந்து ஜாயிண்ட் ஃபேமிலி, இருபது வருட காலம் வந்து ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்தோம். எங்க பெரியப்பாக்கு ஐந்து பிள்ளைகள், நாங்க வந்து ஐந்து பிள்ளைகள், மொத்தம் பத்து பேரும் இருபது வருஷம் ஒரே ஃபேமிலியா இருந்திருக்கோம். சோ பெரியப்பா தான் வந்து ஃபேமிலியை வந்து ரன் பண்ணுவார். அப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த கழனி காட்டுக்கு போயிட்டு டே அண்ட் நைட் அங்கதான் இருப்பார். எங்களை வந்து கவனிக்க மாட்டார். அவர் முழுக்க முழுக்க விவசாயத்துல மட்டும்தான் அக்கறை எடுத்துப்பாரு. ஆனால் ஒரு பெண் பிள்ளையை படிக்க வைக்க வேண்டும் என்ற குறிக்கோள் மட்டும் அவரிடத்துல இருந்தது. அன்றைய முதல் நைன்டீன் செவன்டிஸ்ல நான் சொல்றேன், நைன்டீன் செவன்டி பிறந்து நான் செவன்டி ஃபைவ்ல பாத்துக்குங்க. செவன்டி ஃபைவ்ல அந்த காலத்துல பெண்களை வந்து படிக்க வைக்கிறது, அதுவும் ஒரு குக்கிராமம், ஒரு கிராமத்துல பிறந்த என்னை என்னையும் என்னுடைய சகோதரியையும் படிக்க வைத்து சென்னைக்கு எங்களுடைய குடும்பத்துல முதல் பட்டதாரி பெண் நான், எங்கள் ஊரில் முதல் பட்டதாரி பெண்ணும் நான் தான், எங்கள் ஊரில் முதல் அரசு வேலையில் அமர்த்தியவளும் நான் தான். இது அத்துணை பெருமைக்கும் உரியவர்கள் என்னுடைய பெற்றோர்கள் என்றால் அது மிகை அல்ல. ஏனெனில் அம்மாவோட சேவைங்கிறது அளப்பரியதுங்க. அம்மா பாத்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தான் படிச்சிருக்காங்க. அம்மா செய்த அந்த உதவிக்கு நான் வந்து ஈடா எதையுமே செய்ய முடியாது. அம்மா பாத்தீங்கன்னா அந்த காலத்துல அப்பா வந்து விவசாயம் பண்றதுனால மூணு மாசத்துக்கு ஒரு முறை தான் வருமானமே கைக்கு வரும். இந்த வருமானத்திலயும் எங்க மூணு பிரதர்ஸையும் அந்த காலத்திலேயே கான்வென்ட்ல படிக்க வச்சாரு. ஆனா எங்களை வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சாரு. ஆனாலும் நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சதுனால நான் உங்க நாங்க ஒன்றும் குறைந்து போகவில்லை. அதே அரசு பள்ளியில ஒரு ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன். அப்படி எங்களை வந்து அந்த காலத்துல கேட்பாங்க ரிலேஷன்ஸ், ஐயா பொட்ட புள்ளைய படிக்க வச்சு ஐயா சாதிக்க போற, கல்யாணம் பண்ணி கொடுக்காம இருபத்தி ஏழு வயசாகுது, இன்னும் இன்னும் நீ வந்து காலேஜுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கியே அப்படிலாம் கேட்டிருக்காங்க. அதுக்கு அப்பா சொன்னார், அப்பா பொட்ட பிள்ளையா இருந்தா என்ன, ஆண் பிள்ளையா இருந்தா என்ன, படிப்பு எல்லாருக்கும் சமந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு என்னை படிக்க வைத்ததன் காரணமாக தான் நான் இந்த மேடையில் நின்று பேசிக் கொண்டிருக்கின்றேன் உங்கள் முன். இதற்கு முழுக்க முழுக்க என்னுடைய பெற்றோர் தான் காரணம். ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு மேடை எனக்கு அமையுமா அப்படிங்கிறது ஒரு ஐயமே. ஏனெனில் என்னுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு இன்னும் ஆறு வருஷம் இருக்கு.
சோ அது எப்போ அந்த டைம்ல அவங்களெல்லாம் என்னால கௌரவப்படுத்த முடியுமாங்கிறது எனக்கு தெரியல. இப்படி ஒரு களம் அமைந்ததுனால தயவு செஞ்சு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் நான் பேசிட்டு முடிச்சுக்கிறேன். ஒரு தந்தையும் தாயும் கௌரவிக்கக்கூடியது ஒரு ஒவ்வொரு மனிதருடைய கடமையாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சோ அவங்க அப்படி ஒரு முயற்சி எடுத்ததுனாலதான் அம்மா பாத்தீங்கன்னா நான் வந்து பச்சையப்பன் கல்லூரியில தான் எம்எஸ்சி பாட்டனி படிச்சேன். அப்ப எனக்கு பஸ்ஸுக்கு போயிட்டு வரணும்னா அஞ்சு ரூபாய் தேவை, பிப்டீன் சீரீஸ் தான் போகும். அந்த ஐந்து ரூபாய் கூட இல்லாமல் சில நேரங்களில் பக்கத்து வீட்டில் கூலி தொழிலாளியிடம் சென்று கடன் வாங்கி என்னை படிக்க வைத்தார்கள் என்றால் அந்த நினைவுகள் இன்றும் என்னை அசை போட வைக்கின்றது. சோ இப்படிப்பட்ட பெற்றோரை இன்றைய இளைய தலைமுறையினர் துச்சமாக நினைக்கின்றனர். தயவு செய்து இங்கு வந்திருக்கக்கூடிய அத்துணை இளம் தலைமுறையையும் நான் கேட்டுக்கொள்வது, உங்களுடைய பெற்றோரை மறவாதீர்கள். எந்த ஒரு உயர்ந்த நிலைக்கு நீங்கள் சென்றாலும் உங்களுடைய பெற்றோரை மறக்க கூடாது என்பது ஒரு என்னுடைய ஒரு வேண்டுகோளாக விதைக்கின்றேன். விதை விதைத்தால் தான் விருட்சம் ஏற்படும் இல்லைங்களா? சோ அம்மா அப்பா இல்லைன்னா நிச்சயமா எந்த ஒரு செயலுமே நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அப்படி என்னுடைய கணவர் அவர்கள் இன்னும் நிறைய விதமான சுதந்திரம் எனக்கு கொடுத்திருக்காங்க. அதுல ஒரு சுதந்திரம் தான் வேலைக்கு போயிட்டு நீ வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்றது. அடுத்து அடுத்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். என்னுடைய கணவருக்கு வந்து அறம் அப்படின்னு சார் சொன்னாங்க. எங்களுடைய இருவருடைய அந்த ஏர்னிங் பாத்தீங்கன்னா நாங்க ஏர்ன் பண்ணக்கூடிய தொகையில ஒரு நூறு ரூபாய் நாங்க சம்பாதிக்கிறோம்னா கண்டிப்பா ஒரு ரூபாயாவது இல்லாத ஏழை மக்களுக்கு கொடுக்க வேண்டும். கல்விக்காக பயன் கல்விக்காக கொடுக்க வேண்டும். ஏழை மாணவர்களுக்காகவும் எளியவர்களுக்காகவும் கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய குறிக்கோளாக நாங்கள் வைத்துள்ளோம். இதே போன்று இன்று வரக்கூடிய இளைய தலைமுறையினர் தங்களுடைய ஏர்னிங்ல ஒரு ரூபாய் நீங்கள் அந்த அறத்திற்கு பயன்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய சிறிய அறிவுரையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்து பாத்தீங்கன்னா கடைசியா முடிச்சிருங்க. உங்கள் அனைவருக்கும் நல்ல நண்பராய், நல்ல சகோதரராய், நல்ல வழிகாட்டியாய் இருந்த இந்த விழாவின் கதாநாயகரை பிரிவது என்பது கடினமே என்றாலும் அதுவே காலத்தின் கட்டாயம். எனவே தந்தையை பிரிந்தால் அது கரு, தாயை பிரிந்தால் அது குழவி, வயலை பிரிந்தால் அது நெல், உதட்டை பிரிந்தால் அது சொல், இரவை பிரிந்தால் அது காலை, செடியை பிரிந்தால் அது மாலை, மலையை பிரிந்தால் கல்தான் சிலை, செடியை பிரிந்தால்தான் காய்க்கு விலை, இமைகள் பிரிந்தால்தான் பார்வை, உழைத்து களைத்தால்தான் வேர்வை, கூட்டை பிரிந்தால்தான் பறவை. நாங்கள் வேண்டுவதோ உங்கள் அனைவரின் உறவை. மறவாதீர்கள். என்னுடைய கணவர் இங்கிருந்து பிரிந்து சென்றாலும் வெகு தூரம் செல்லவில்லை. இதோ பக்கத்தில் இருக்கிறது மீஞ்சூர். நீங்கள் எப்பொழுது வேண்டுமென்றாலும் எங்கள் வீட்டுக்கு வரலாம். நாங்களும் நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் நாங்களும் வர தயாரா இருக்கோம். நண்பர்கள் மறவாதீர்கள், என்றென்றும் நாங்கள் உங்களுடனே இருப்போம். சோ இந்த பிரிவு என்பது யாருக்கும் நிரந்தரம் அல்ல. சோ இப்படி எங்களுடைய குடும்பத்தாருக்கு பல உதவிகள் செய்த ஒவ்வொரு நண்பர்களும் ஒவ்வொரு உதவி ஒவ்வொரு அதிகாரிகளும் தங்கள் குடும்பத்தாரோடு நல்ல உடல் ஆரோக்கியத்தை பெற்று இன்புற்று வாழ வயதில்லை என்றாலும் ஒரு சிலருக்கு வாழ்த்து கூறி இறைவன் அருள் கிடைக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி மேடம். உங்களுடைய அருமையான பேச்சால் நீங்கள் ஒரு சிறந்த ஆசிரியை மட்டுமல்ல, பேச்சாளர் என்பதை நிரூபித்து விட்டீர்கள். நன்றி.